டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் நம்ம இருக்கோம். living relationship தலை தூக்கி இருக்கு. There's a rumour that twenty twenty சிக்ஸ்க்கெல்லாம் அந்த இயர்லலாம் வந்துருச்சுன்னா மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்டே அழிஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. இந்த living relationship as an அட்வொகேட்டா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு டூ இண்டிவிஜுவல்ஸோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். ஓகே, ஸோ அது அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகேனா ஓகே, அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகே இல்லைன்னா any time they can go away, அவ்வளோதான். வந்து ஒரு ஒரு ஃபேமஸ் புக்கில் போட்டிருப்பான், என்னன்னு கேட்டிங்கன்னா, first right you lose when you get married is you cannot get down from both the side of the bed அப்படின்னு. நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் எந்திரிச்சுக்கலாம், சரியா? பக்கத்தில் இன்னொருத்தர் படுத்திருந்தா ஆப்வியஸ்லி அந்த சைடு போக முடியாது, இன்னொரு சைடு மட்டும் தான் போக முடியும்.
Because I've seen so many people fighting, இது என் பேபி இல்லை, இது உன் பேபி இல்லைன்ட்டுன்னு. ஒரு டிஎன்ஏ வந்து ஒரு பெண் இது உனக்கு தான் பிறந்தது அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம்னா யாரை போய் அணுகணும்? அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரிஞ்சுக்கலாம்.
ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டாக்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து சொத்துக்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கான்செப்டே முத முதல்ல வருது, சரியா? அதாவது ஆணாதிக்க சமூகத்தில் நான் கிரியேட் பண்ணக்கூடிய வெல்த்து என்னோட பையனுக்கு மட்டும்தான் போகணும். அப்போது நான் தொடர்புல இருக்கக்கூடிய பொண் மல்டிபிள் மேலோட கனெக்ஷன்ல இருந்தா அது யாரோட பிள்ளைங்கிற கொஸ்டின் மார்க்குக்கு ஆன்சர் இல்லை. இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு, நான் சொல்றது வந்து அப்ப இல்லை.
அப்போ இல்ல.
அப்போ நான் என்ன பண்றேன்னு கேட்டா, இந்த பெண் எனக்கு மட்டுமே சொந்தம்னு ப்ரொடெக்ட் பண்றோம். ஸோ இங்க இருந்து தான் வந்து இந்த ஒருவன் ஒருத்திங்கிற கான்செப்டே வந்து கிரியேட் ஆனது ஹிஸ்டரியில.
வணக்கம் மக்களே, welcome to YouTamil Media. So இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூட cyber expert and famous advocate Raman sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ரொம்ப ஆச்சாரமா எல்லார் ஃபேமிலியிலுமே வந்து வீட்டில் பார்த்தோ இல்லை லவ் பண்ணியோ மேரேஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேயும் நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வரும். அந்த ஏதாவது பிரச்சனை வரும்போது ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், இல்லாட்டி வந்து கோர்ட்டோட சப்போர்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு I think ஒரு five six years before living relationship வர ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் நம்ம இருக்கோம். living relationship தலை தூக்கி இருக்கு. There's a rumour that twenty twenty சிக்ஸ்க்கெல்லாம் அந்த இயர்லலாம் வந்துருச்சுன்னா மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்டே அழிஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. இந்த living relationship as an அட்வொகேட்டா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு டூ இண்டிவிஜுவல்ஸோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். ஓகே, ஸோ அது அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகேனா ஓகே, அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகே இல்லைன்னா any time they can go away, அவ்வளோதான். வந்து in terms of legal protection அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, Married life has more legal protection than a live in relationship. So இவ்வளோதான் வந்து இதுக்கு உள்ளே இருக்கிறதே ஒழிய, மற்றபடி வந்து சரி தப்பு அப்படிங்கிறது வந்து இண்டிவிஜுவலோட ப்ரிஃபரன்சஸ் தானே ஒழிய, அதில் இது சரி அது தப்பு அப்படிங்கிற மாதிரி லீகலாக எதுவும் கிடையாது.
ஓகே, என்னோட ஒரு கொஸ்டின், என்னதான் வந்து நம்ம வீட்ல அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணாலோ இல்ல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலோ பிரச்சனைகள் அப்படின்றது காலங்காலமா நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ நமக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ப்ரொடெக்ஷன் இருந்தது. இப்போ திடீர்னு ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து நம்மள அடிக்கிறான் நம்ம ஹஸ்பண்டு அப்படின்னா கூட நம்மள கேட்கறதுக்கு நம்ம ஃபேமிலி இருந்தது. பட் இந்த லிவிங்ல என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ தேர்ந்தெடுத்தது தானே, நீ தானே போனேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அங்க ஒரு பெரிய ஒரு பேரிகேட் வர மாதிரி இருக்கே சார்.
இல்லை, ஒரு அரேஞ்சு மேரேஜில் அப்படின்னு பார்க்குறப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து is not in your hand. அப்போது சப்போஸ் வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ண புருஷன் வந்து இதே மாதிரி பண்ணால் என்ன பண்ண முடியும்? மேபி ஓரளவுக்கு ஃபேமிலியில் இருக்கிறவங்க கேட்க முடியும். ஆனால் அதுக்கு மேலே வந்து அதில் ஸ்பாயில் ஆனது ஸ்பாயில் ஆனது தான். இங்கே அட்லீஸ்ட் வந்து you have your own right to choose whom you want.
ம்
But இங்கே பேசிக்காக நீங்கள் பார்க்க வேண்டிய ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து not related to day in day out activities. Day in day out activities உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னால் பை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்
ஆக்சுவலாக உங்களுக்கு வரக்கூடிய அதர் லீகல் ப்ரொடெக்ஷன்ஸ், சப்போஸ் வந்து இப்போ இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இருக்கிறப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன்ஸில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஹஸ்பண்ட் ஒருத்தர் இறந்து போயிடுறாருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் ப்ரொடெக்ஷன் வந்து லீகலாக உங்களால் கிளைம் பண்ண முடியும் த்ரூ இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான மோடில் இருந்து. இப்போ இதே இது வந்து ஒரு லிவ் இன் relationship அப்படின்னு வர்றப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் எந்த விதமான பைண்டிங்கும் இல்லை அப்படிங்கிறதுனால இது ரிலேட்டட் சப்போர்ட்டு கிடைக்காது. இதுதான் அதில் இருக்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளம் ஆக்சுவலாக. அதே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, மேரேஜாக இருந்ததுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் just like that no no commitment அப்படிங்கிற மாதிரி two people hire house live together அப்படின்னா அதில் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய வரும்.
ஓகே, இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோம் சார். அகெயின் அங்கேயும் வந்து நிறைய கான்ஃபிளிக்ஸ், பாயிண்ட் ஆஃப் வியூ, நிறைய விஷயங்கள் மாறி வருது இல்லையா? So most of the people இப்போ வந்து ஒரு சர்வே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பப்ளிக் பைட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, எல்லா ஐடி பெண்களும் பையன்களும் சரி அண்ட் யங்ஸ்டர்ஸும் சரி, நாங்க வந்து கமிட்மெண்ட்குள்ள போய் மாட்டிக்கிறோம் மேரேஜ் அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது ஒன்னா எங்களால டக்குன்னு வெளியில வர முடியல, கோர்ட்டு லீகல் அப்படின்னு போய் எங்களுக்கு பத்து வருஷம் வாழ்க்கை அதுலயே போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
இல்லை, பத்து வருஷங்கிறதெல்லாம் ஒன்ஸ் அப்பான டைம். இப்போல்லாம் அப்படி இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிறதுலேருந்து இமீடியட்டாக வித்தின் ஒன் இயருக்குள்ளுக்குள்ளே அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்கன்னா தான் கோர்ட் வந்து ஒரு டைம் லிமிட்டு கேட்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆக்சுவலாக யூஸ்வலாக வந்து அரௌண்டு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸில் டிவோர்ஸ் வாங்கிட முடியும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, என்னோட கேள்வி, ஏ பி இருக்கு, ஏ வந்து டைவர்ஸ் கேக்குது, பி டைவர்ஸ் கேட்கல, கோர்ட் வந்து ஜவு மாதிரி இழுத்துக்கிட்டுல போகுது.
இழுத்துக்கிட்டுலாம் போகாது. ஆக்சுவலாக இவங்க பெரும்பாலும் இந்த மாதிரியான கேசஸில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்க, கோர்ட்டுக்கு போகிறத அவாய்ட் பண்ணி இருக்கிற ப்ராப்ளத்தை வேறு ஏதாவது வந்து அதுக்குள்ளுக்குள்ளே வந்து வேறு வேறு புது புது ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி போகிறது தான் வந்து ஸ்ட்ரெச் ஆகக்கூடியதே ஒழிய, மற்றபடி வந்து உங்களோட ரீசன் ஃபார் டிவோர்ஸ் கிளியராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கிறதுல எந்த டிலேயும் வராது. ஈவன் அதர் சைடு மாட்டேன்னு சொன்னால் கூட என்ன ரீசனுக்காக நீங்கள் டிவோர்ஸ் கேட்குறீங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
பிடிக்கல அப்படின்றாங்க,
என்ன ரீசனுக்காக அவர் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிறது வந்து செகண்ட் கொஸ்டின்.
அவருக்கு பிடிக்குதுன்றாரு.
இல்லை, பிடிக்குது பிடிக்காதது மட்டுமே வந்து ரெண்டு பேரும் பிடிச்சாதான் அதுக்கு பேர் பிடிச்சதே ஒழிய வந்து ஒருத்தருக்கு மட்டும் பிடிச்சி இன்னொருத்தருக்கு பிடிக்கலேங்கிறத வந்து நீங்கள் வந்து பிடிக்கலேன்னு தான் எடுத்துக்க முடியுமே ஒழிய அதுக்காக இன்னொருத்தரை சகிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது எந்த விதமான தேவையுமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து அப்படி பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்குலாம் இங்கே ஒன்றும் வேலையே இல்லை. மேபி அதிகபட்சமாக போச்சுன்னு சொன்னால் ஒன் இயர் அல்லது டூ இயர், அதுக்குள்ளுக்குள்ள அதிகபட்சம் போனால் கூட நீங்கள் எடுத்துட முடியும். இல்லை ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணாங்கனாக்கா அரௌண்ட் சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ்லேயே தாராளமாக டிவோர்ஸ் கிடைக்கும்.
இப்போ லீகல் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து மேரேஜ் லீகல் முறைப்படி ஆயிருந்ததுன்னா, இப்போ ஒரு கணவர் வந்து டிவோர்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பா ஆலிமோனி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும் இல்லையா? ஸோ ஆலிமோனி கொடுப்பாங்க. அதுலயுமே அகெயின் ஒரு ட்ரிக்கியான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில ஹஸ்பண்ட்ஸ் கொடுக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலை வச்சு இழுத்து அடிக்கிறாங்க ஆலிமோனிக்கு. அது எப்படி சார் அது?
இல்லை, ஆலிமோனிங்கிறது வந்து it is actually a right, it is not a give away.
ம்
நீங்கள் வந்து ஒரு அவங்கள்ட்ட பெக் பண்ணல ஆக்சுவலாக வந்து.
ம்
சி ஒரு மேரேஜ் சிஸ்டம் அப்படின்னு போகிறப்போ, இல்லை நீங்கள் மேரேஜ் சிஸ்டம் கூட விட்டுருங்களேன், நீங்கள் எனி டூ பீப்புளோட relationship அப்படின்னு வந்தாலே there will be always a compromise. நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஃபேமஸ் புக்கில் போட்டிருப்போம், என்னன்னு கேட்டிங்கன்னா, first right you lose when you get married is you cannot get down from both the side of the bed அப்படின்னு. நீங்க தனியா இருந்தீங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் எந்திரிச்சுக்கலாம், சரியா? பக்கத்துல இன்னொருத்தர் படுத்திருந்தா ஆப்வியஸ்லி அந்த சைடு போக முடியாது, இன்னொரு சைடு மட்டும் தான் போக முடியும். ஸோ இது மாதிரி வாழ்க்கையில வந்து நீங்க வந்து
இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த ரெண்டுத்துல ஒண்ணு தொட அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்ல நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளுக்குள்ள அது வந்து நீங்க வந்து இதை கூட விட்டுருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறத விட்டுருங்க. ஆக்சுவலா வந்து ஒரு ஜாபுக்கு போறீங்க, இல்ல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது, இல்ல யாரோ ஒரு ரெண்டு பேர் மேபி மேல் அண்ட் மே மேலே வச்சுக்கோங்க, இல்ல ஃபீமேல் அண்ட் ஃபீமேல் அஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், டுகெதர் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னாலே அப்ப வந்து you should be prepared for a certain amount of compromise. அது இல்லாம ஒரு ரிலேஷன்ஷிப்பை உங்களால நரிஷ் பண்ணி வளர்க்கவே முடியாது. அது என்ன விதமா நீங்க ஒரு குட்டி நாய்க்குட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அந்த நாய்க்குட்டிக்காக நீங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும்.
ம்
அது இல்லாம உங்களால வந்து ரிலேஷன்ஷிப்பை எடுத்துட்டு போக முடியாது. ஸோ இது வந்து ரிலேஷன்ஷிப்புக்குள்ளுக்குள்ள போ முன்னால யாரா இருந்தாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய பிரைமரி மெசேஜ்.
ம்
ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னாலே first problem solve. Second problem, அந்த காம்ப்ரமைஸ் எந்த அளவுக்கு நான் போகலாம் அப்படிங்கிறத வந்து இன்னொருத்தர் எனக்கு அட்வைஸ் பண்ண முடியாது, அதை நான் தான் முடிவு பண்ணணும். ஸோ எனக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து காலையில் காஃபி குடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது என்னோட ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னா, ஏதோ ஒரு ரீசன்னால என்னால் காஃபி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் எதர் நான் வந்து காஃபி குடிக்காம வாழ்றதுக்கு பழகணும், அல்லது எனக்கு காஃபி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் அது அதனால எனக்கு எந்த ப்ராப்ளம் வருதோ அதை விட்டு வெளிங்கி வெளியில வந்து தனியாக நான் வந்து என் காஃபியை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் வாழ்க்கையை நடத்தணும். இந்த முடிவும் இண்டிவிஜுவல்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும் ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் முதல்ல புரிஞ்சுதுன்னு சொன்னாலே ரிலேஷன்ஷிப்புக்குள்ளுக்குள்ள வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளியர் ஆயிரும். அதுக்கு அடுத்தபடியா இந்த ஒரு கிராப் ப்ராப்ளம் அப்படின்னு வர்றப்போ இதுக்கு உங்களுக்கு தேவையான சட்ட ரீதியான ப்ரொடெக்ஷன் வேணும்னா நீங்கள் மேரிடு லைஃபாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக கிளைம் பண்ண முடியும்.
ம்.
அது இல்லைன்னா கிளைம் பண்ண முடியாது. ஸோ இவ்வளவுதான் லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இதுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கமும் சப்போர்ட்டுமா இருக்க முடியும் ஆக்சுவலாக. ஆனால் இதை எந்த அளவுக்கு நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களோட விருப்பம். அந்த அந்த ரெண்டு இண்டிவிஜுவல்ஸோட விருப்பத்தை பொறுத்து தான் அது.
இன்னொன்னு, இப்போ குழந்தை எல்லாருமே ரொம்ப சேஃபா தான் தெளிவா தான் இருக்காங்க. அதையும் மீறி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது குழந்தை பிறந்திருக்குன்னா திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆறாங்கன்னா அப்ப அந்த குழந்தையோட லைஃப்
எப்பவுமே வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கிறப்போ ஈவன் வந்து இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஆ
அதாவது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து மேபி இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருக்குது, அதில் ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோமே, அந்த குழந்தைக்கான ரைட்ஸ் எப்பவுமே எப்பவுமே உண்டு. இந்த ஒய்ஃபுக்கான ரைட்ஸ் மட்டும்தான் அது she will be losing. சரியா? இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு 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 அவருக்கு வந்து அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னொரு ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கு, அதுல இருந்து ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு வந்து அப்பாவோட சொத்துல பங்கு உண்டு. ஆனா ஹஸ்பண்ட் இறந்து போய் ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட் வருதுன்னா அது வந்து ஒய்ஃபுக்கு மட்டும்தான் போகும், இந்த செகண்ட் செகண்ட் ஒய்ஃபுக்கு போகாது.
பாப்பாக்கு வராது. ஆ. ம் ம் ம்.
சரியா? ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய ப்ராப்ளம். லிவ் இன் ரிலேஷன் மூலமா யார் போறாங்களோ அவங்களுக்கு தான் இதுல லாஸ் அதிகமே ஒழிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான பாதிப்பு வந்து ரொம்ப கம்மி.
நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, இப்போ ரெண்டு பேர் லிவிங்ல இருக்காங்கன்னா லீகலா ஒய்ஃப் எதுவும் கிளைம் பண்ண முடியாது. ஆனா அவங்களுக்கு ஒரு பாப்பா பிறக்குதுன்னா அந்த பாப்பா வந்து அந்த அப்பா கிட்ட இருந்து கிளைம் பண்ண முடியும்.
கிளைம் பண்ண முடியும். அப்பா கிட்டையும் கிளைம் பண்ணும், அம்மா கிட்டையும் கிளைம் பண்ணும், அப்பாவோட அப்பா கிட்டையும் கிளைம் பண்ணும், அம்மாவோட அம்மா கிட்டையும் கிளைம் பண்ணலாம்.
பட் அதுக்கு என்ன ப்ரூஃப் இது எனக்கு தான் பிறந்துச்சுன்னு அவன் கேட்பானே?
இன்னைக்கு தான் உங்களுக்கு டெக்னாலஜி இருக்கு. ஆக்சுவலா ஜீன் டெஸ்ட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சுட்டு போகுது யாருக்கு யார் பிறந்ததுன்னு.
என்ன டெக்னாலஜி சார்?
இதுல என்ன இருக்கு?
இந்த டிஎன்ஏ டெஸ்ட்னு சொல்றீங்கல்ல சார், அதுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல.
ஆ
இப்போ நானே நிறைய கப்பிள்ஸ பார்த்திருக்கேன்.
இல்ல இன்னைக்கு தெரிய வேண்டாம், உங்களுக்கு தெரியலனா கூட நீங்க உங்களோட ரைட்டை கிளைம் பண்ணி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா court will order only for a D N A test.
அது ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் நான் கேட்கிறேன். Because I have seen so many people fighting, இது என் பேபி இல்லை, இது உன் பேபி இல்லைன்ட்டுன்னு. ஒரு டிஎன்ஏ வந்து ஒரு பெண் இது உனக்கு தான் பிறந்தது அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம்னா யாரை போய் அணுகணும்? அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரிஞ்சுக்கலாமா?
செலவை பற்றி எனக்கு ஐடியா இல்லை ஆக்சுவலாக. எங்கிட்ட இது வந்து related to medical, I mean யூஸ்வலாக ஆர்டர் பண்ணுவோம், ஃபாரன்சிக் லேபுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துருவாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியுமே ஒழிய அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் டேர்ம்ஸ் என்னங்கிறது வந்து தெரியல ஆக்சுவலாக.
ம்
நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறாங்க ஆக்சுவலி. ஸோ நீங்கள் அங்கே போனாக்க ஹஸ்பண்டோட பிளட்டு, ஒய்ஃபோட பிளட்டு ரெண்டும் எடுத்துக்கிட்டு இந்த குழந்தையோட பிளட்டையும் எடுத்து இது மூணுக்கும் நடுவில் எந்த அளவுக்கு மேட்சிங் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்
பட் பேசிக்காக லா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், அன்லஸ் அப்ஜெக்டட் இது என் குழந்தை அப்படின்னா அதை லா வந்து அக்செப்ட் பண்ணிக்கும்.
ம்
அதை நான் வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
யார் இல்லைன்னு கிளைம் பண்றாங்களோ அப்பதான் வந்து இந்த பிரச்சனை வரும். ஸோ அதனால அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்காது.
ம் ஓகே, ஸோ லிவிங் ரிலேஷன்ஷிப்ல அந்த பெண்ணுக்கு தான் சேஃப்டி இல்ல, மத்தபடி முறைப்படி அந்த குழந்தைக்கு வந்து எல்லாமே சேரும்.
பெண்ணுக்கும் சேஃப்டி இல்லை, ஆணுக்கும் சேஃப்டி இல்லை, அதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
அதுதான் அதுதான்.
இப்போ அந்த பெண்ணு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க, அவங்க ஒரு இன்சூரன்ஸ் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவருக்கு கிடைக்காது.
ம்.
ஈவன் குழந்தை இருக்குன்னா கூட அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு அவருக்கு கிடைக்காது. மேபி அந்த குழந்தைக்கு போகும், இவர் வந்து ஒரு அடிஷ்னல் கார்டியனா வேணா இருக்க முடியுமே ஒழிய வேற ஒன்றும் இருக்க முடியாது.
கார்டியன். ம் ம்.
ஸோ இதான் அதுல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே, அப்ப வரப்போற காலங்கள்ல லிவிங்ல போறதுனால என்னென்ன கான்சிக்வன்ஸ் வந்து பொதுவா மக்கள் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பிரச்சனையா?
இதுக்கு போகணும்னா நம்ம ரொம்ப பின்னால ஹிஸ்ட்ரிக்கு போகணும் ஆக்சுவலாக. சி பேசிக்காக வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டாக்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து சொத்துக்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கான்செப்டே முத முதல்ல வருது. சரியா? அதாவது ஆணாதிக்க சமூகத்தில் நான் கிரியேட் பண்ணக்கூடிய வெல்த்து என்னோட பையனுக்கு மட்டும்தான் போகணும். அப்போது நான் தொடர்புல இருக்கக்கூடிய பொண் மல்டிபிள் மேலோட கனெக்ஷன்ல இருந்தா அது யாரோட பிள்ளைங்கிற கொஸ்டின் மார்க்குக்கு ஆன்சர் இல்லை.
ம்.
இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு, நான் சொல்றது வந்து அப்ப இல்லை.
அப்போ இல்ல.
அப்போ நான் என்ன பண்றேன்னு கேட்டா இந்த பெண் எனக்கு மட்டுமே சொந்தம்னு ப்ரொடெக்ட் பண்றோம். ஸோ இங்க இருந்து தான் வந்து இந்த ஒருவன் ஒருத்திங்கிற கான்செப்டே வந்து கிரியேட் ஆனது ஹிஸ்டரியில. ஸோ அப்போ என்னோட என்னோட வெல்த் என் பையனுக்கு தான் போச்சுங்கிற கிளாரிட்டி கிடைக்கணும். இதுதான் அதோட பிரைமரி அப்ஜெக்டிவா ரொம்ப நாள் இருந்தது ஆக்சுவலா வந்து. ஸோ அதுக்கப்புறம் இதில் நிறைய கன்வீனியன்ஸ் இருந்த உடனே இதை ஒரு சிஸ்டமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் ஆக்சுவலாக. இன்னைக்கு உங்களுக்கு அதர் மெக்கானிசம்ஸ் இருக்குங்கிறதுனால இதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியுங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு அக்செப்டட் கண்டிஷனாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுறதுனால they want to follow that, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ லிவிங்ல வந்து இந்த எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, பிரச்சனைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறேன்.
அதே சேயிங், அதாவது ஒரு சில பிரபலமான ஒரு சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், வரப்போற காலங்கள்ல வந்து இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பால கலாச்சார சீரழிவு பயங்கரமா நடக்கும், அது மட்டும் இல்ல நிறைய இல்லெஜிமேட் சைல்டு வந்து உருவாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத பத்தி உங்க கருத்து என்ன?
கலாச்சாரம்ங்கிறது முதல்ல வந்து
மனுஷனா உருவாக்குனதுன்றீங்களா?
டயத்துக்கு டயத்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது. சரியா? ஒரு சமயத்தில் கலாச்சாரத்தில் தப்பாக இருந்தது, இப்போ கலாச்சாரத்தில் கரெக்டாக இருக்குது அல்லது அக்செப்டட் ஆயிருச்சு.
கரெக்டா இருக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்ச நாளைக்கு, அதாவது ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்க ட்ரிங்கிங் வந்து ஒரு மிகப்பெரிய சின்னா பார்க்கப்பட்டது. குடிச்சா கூட வந்து ஆக்சுவலாக யாருக்கும் தெரியாமல் குடிக்கிறது, அந்த அந்த கள்ளுக்கடை அப்படின்னு சொல்கிறது வந்து ஊரை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கும், அங்கே வேணுங்கிறவங்க மட்டும் போய் குடிச்சிட்டு வருவாங்கங்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறது வந்து ஒரு அக்செப்டடா ஃபேஷனா, it becomes normal among everyone ஆக்சுவலாக.
ஃபேஷன்.
ஸோ அதனால இந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு humbug, it changes from time to time. So அதனால வந்து அதை பேஸ் பண்ணி இதை நீங்கள் வந்து பார்க்க முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டாக்க, மக்கள் எப்பவுமே அவங்களுக்கு தேவையானதை நோக்கியும் தன்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பை நோக்கியும் போயிட்டே தான் இருக்காங்க ஆக்சுவலாக. அதுக்கு அந்த வேர்ல்டு ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஓகேயா? நீங்க சொல்ற மாதிரி இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு பார்த்தா இல்லெஜிட்டிமேட் காக்கா இருக்கா, இல்லெஜிட்டிமேட் குருவி இருக்கா, ஸோ அதுல நம்ம அந்த இதையே பார்க்கல. எங்கிட்ட அதோட கம்யூனிட்டி அதோட ஸ்டாண்டர்ட் அது மாதிரி இருக்கு ஆக்சுவலா. ஸோ இன்னைக்கு நமக்கு இந்த ஸ்டாண்டர்டுக்கு இது வந்து இல்லெஜிட்டிமேட்னு தோணுது, இன்னைக்கு இருக்கு. அது ஒரு காலத்துல இல்லாம கூட போயிடும். சரி, இன்னும் சொல்ல போனாக்க ஆக்சுவலா வந்து ஒரு காலத்துல விவாகரத்துங்கிறதே வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்காக தான் பார்க்கப்பட்டது.
தப்பா பார்த்தாங்க.
சரியா? இன்னைக்கு அது வந்து ஒரு common
Again it has become a fashion.
இல்ல, ஃபேஷன் சொல்றதை விட எனக்கு பிடிக்காத இடத்துல நான் ஏன் இருக்கணும், எனக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்குன்னா அதை நான் ஏன் யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு காமன் ஆயிருச்சு. ஸோ அது மாதிரி மேபி ஓவர் the time இதுவும் கூட ஒரு காமன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவலா.
ஸோ ரொம்ப சேஃபான பதிலை வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்க்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன சொல்ல வரீங்கன்னா, எல்லாமே அவங்கவுங்க சாய்ஸ், ஓன் ரிஸ்க்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, எப்பவுமே எல்லாமே அவங்க அவங்களோட சாய்ஸ் தான். அதுல வந்து அதுக்குள்ளுக்குள்ள நான் வந்து எப்பவுமே அதுல வந்து இது is a personal preference. நீ பண்ணுவியா பண்ண மாட்டியாங்கிற கேள்விக்கு வேணா என்னால வந்து பண்ணுவேன் பண்ண மாட்டேன்னு என்னால பதில் சொல்ல முடியுமே ஒழிய, யாராவது ஒருத்தர் வந்து பண்றது சரியா தப்பா அப்படின்னு கேட்டாக்க அந்த கேள்விக்கு பதிலே இல்லைங்கிறது தான் ரியாலிட்டி. அது வந்து என்னோட ஒப்பீனியன் வந்து அவங்கள எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணணுமோ அல்லது வந்து அதுக்கு சரிவா வரணுமோ இல்லைங்கிறதோ இங்க வந்து நமக்கு தேவையில்லாதது ஆக்சுவலா. அது அவங்களுக்கு வக வசதியா இருந்ததுன்னா அதை அவங்க பண்ண போறாங்க, அவங்களுக்கு அது வசதி இல்லைன்னா அவங்க பண்ண போறது இல்லை. அஸ் அ லீகலா என்னால என்ன அட்வைஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாக்க, இதனால உங்களோட அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இதோட டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆக்சுவலா இப்ப ரெண்டு பேருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொன்னா just like that they can walk out. ஆனா அதே இது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி கிரியேட் ஆயிடுச்சு, அதுல ஒரு குழந்தை இருக்கு, இதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னா அப்ப வந்து ஒரு மேரேஜோ, ஒரு நான் சொல்றது வந்து மேரேஜ்னா ரிலீஜனல் மேரேஜ்னே சொல்லலை, ஈவன் வந்து ஒரு ஒரு ரிஜிஸ்டர்ட் மேரேஜா கூட இருக்கலாம் ஆக்சுவலா வந்து. ஸோ உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு டாக்குமெண்ட் உங்க கையில இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு அதனால சில ப்ரொடெக்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல விரும்புறேன். மற்றபடி அதுக்கு மேல வந்து அவங்க அவங்களோட இண்டிவிஜுவல் விருப்பம் அது.
Super sir, well explained sir. Thanks a lot sir.
Thanks.